ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ கொக்கு இருக்குதுன்னு. ஐ வா, மிஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் ஒழுங்கா அதை பறக்கிறதுக்கு பார்க்கல. இது எங்கன்னா கூடன்குளத்தில். இப்போ தென் மாவட்டங்களில் மழை பெஞ்சுது இல்லையா? ஸோ இது பாசி பயிறு போட்டிருக்கு. அந்த பாசி பயிரெல்லாம் வெடித்து மழையில் எல்லாமே கீழே விழுந்துருச்சு நிறையா. ஸோ எல்லாம் கீழே கிடக்கும்ல, அந்த சீடை பறிக்கி சாப்பிட்றதுக்காக அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அங்கே ரெண்டு பேர் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, அந்த நெத்தெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. காஞ்ச நெத்தெல்லாம் பார்த்து எங்கள் அம்மாவும் பாட்டியும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ அவ்வளோ பேரும் மொத்தமாக ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. என்னம்மா, போ போய் விளையாடு. பயிர் அங்கே இங்கே ஒவ்வொன்றா தான் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்தது பார்த்தீங்களா?